சி வி சண்முகம் தனியார் மருத்துவமனையில் அனுமதி. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அதிமுக முன்னாள் அமைச்சரும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகம் நேற்று தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதய சிகிச்சை தொடர்பாக அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மருத்துவர்கள் அவரது உடலை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சி வி சண்முகத்தின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் அவரை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அதில் சி வி சண்முகம் கலந்து கொண்டு உரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நெஞ்சுவலி காரணமாக சென்னையில் உள்ள அப்போலோ ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகவில்லை. வழக்கமான ரெகுலர் செக்கப்பிற்காக மட்டும் ஆஸ்பத்திரிக்கு சென்றுள்ளார் என சி வி சண்முகம் தரப்பினர் வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்தியை நமக்கு கொடுத்துருக்காங்க. சி வி சண்முகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு அரசியல்வாதிங்க, உங்களுக்கு நல்லா தெரியுங்க. எப்படி வேணாலும் பேசக்கூடியவருங்க, யாருக்கும் பயப்படுறவர் சி வி சண்முகம் கிடையாதுங்க. விட்டு விளாசுவாருங்க. இப்போ தற்போதைய அமைச்சருமான விளையாட்டுத்துறை அமைச்சரான நம்ம உதயநிதி ஸ்டாலினாவும் ஸ்டாலினாவையும் கிளி கிளி கிழிச்சாரு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சி வி சண்முகம் தாங்க. யாருக்கும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டி கொடுக்குறதோ இல்லை ஆக்ஷனில் இறங்குறதோ சி வி சண்முகம் மட்டும்தாங்க. சி வி சண்முகத்துக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் கூட இருக்குங்க தமிழகத்தில். ஸோ அந்த மாதிரியான ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சு வலி வந்து தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. இப்பொழுது இவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெஞ்சு வலி வந்திருக்கு. இவர் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா குரல் கொடுத்தவர் அப்படின்றது மறக்கக்கூடாதுங்க. அது ஞாபகத்தில் இருக்கணும் உங்களுக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான சிகிச்சை மட்டும் பெற்று வந்தாருங்க. அங்கே வந்து அட்மிட்லாம் ஆகல, ரெகுலர் செக்கப் பண்ணிட்டு வந்தாருங்க. அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி டாக்டர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.